9 மணி வரைக்கும் எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு. ஒரு இடமும் எதுவுமே இல்லை. லாஸ்ட்ல அந்த ஒரு வீட்டு மட்டும் தான் டவுட் வந்துச்சு. ஆனால் அந்த வீட்டில் நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். யாருமே ஊர்ல உள்ள யாருமே பேச மாட்டோம்.
சொல்லிட்டான்.
காலைல கேபி கேட்டதுக்குமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லியாச்சு.
எம்மா பிள்ளைய காட்டோம்.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தான் டவுட். நீங்கள் எல்லா வீட்டும் பார்த்தாச்சு, அந்த வீட்டு மட்டும் நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு.
ஊர் அவ்வளவு ஊர்ல ஆளையுமே கேட்டாங்களே.
நாங்கள் போய் பார்த்தோன்னா ஏதாவது பழைய இதில் சண்டைக்கு வருவாங்கன்ட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது கூட அவங்க வந்து அலௌட் பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த பையனை ஃபுல்லாக துணியை வச்சு கட்டி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே துணி வச்சு பார்த்துருக்கு, அடைச்சி வச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் செக் பண்ணும்போது தான் அவ இங்கே அவங்க பையனுக்கு ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. நானே ஒரு மாதம் உள்ளே இருந்துட்டு இப்போ தான் ஏதோ சோதனைப்படுத்தாதீங்க தயவுசெய்து அப்படின்ட்டு அதுலேருந்து இடத்த ஓடிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தோன்னா தலைகீழ அந்த பையன் இருக்கான். அது சாக்கு பையில எல்லாம் கட்டி வச்சு அப்படியே இருக்கு. காலைல 9 மணிக்கு நடந்த சம்பவத்துக்கு 12 மணிக்கு போய் தேடி தான் பார்த்தோம்.
உங்களுக்கு அவங்களுக்கு முன் பகை எதுவும் உண்டா?
முன்பாக ஒன்றுமே கிடையாது, சின்ன சின்னது தான், ஒன்றுமே கிடையாது.
இந்த பையன் தான் சார் பாட்டில் லைட்டா உடைச்சான்.
ஒரு சின்ன வீடு வந்து அவங்க இதுவும் பக்கத்து வீடு, அவங்க இடம் வந்து சின்ன காலி இடம். சின்ன பசங்க அந்த காலி பாட்டில் அந்த மாதிரி சும்மா போடுறதுல வந்து அவளுக்கு கடுப்பு, உடைச்சிருக்கான்.
இந்த பையன் உடச்சிருக்கான் சார் பாட்டில்.
இந்த பையன் தான் உடைச்சான்.
அதுல அந்த பையன் உடைச்சான்.
இந்த பையனை உடச்சதுல அந்த பச்சை பிள்ளைய கொல்லணும்னு என்ன சார் இருக்கு?
உடைச்சி அப்போ அந்த ஒரு சம்பவம் சும்மா வாயால் பேச்சுவார்த்தை சண்டை போட்டாங்க.
அம்மா அம்மா,
அதுலேருந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு அவங்க பையன் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அந்த இதுக்கு இவங்க தான் ஏதோ பகைங்கிற மாதிரி தான் இருக்கு. வேற மற்றபடி வேற இவங்க சொத்து வேற அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது வீட்டுக்குள்ளே அவங்க பையன் இறந்து ஒரு மாதம் வீட்டில் இருந்துச்சுனால அது இது பண்ணி அந்த பையனை கொல்லணும்னு முடிவு பண்ணி தான் வச்சிருக்கு. இல்லைன்னா இவ்வளவு நாள் எதுவுமே இல்லாமல் பிளான் பண்ணி அதை வீட்டில் உள்ள தென்னை மரத்துலையும் லைட்டாக தோண்டியிருக்காங்க. அப்போ தோண்டி தோண்டி இது பதைச்சி எல்லாம் பக்காவாக அவ கொலை பண்ணணும்னு தான் முடிவில் இருந்திருக்கான்.
அவன் அந்த பையனை பிதைக்கிறதுக்கு சார், அந்த பையனை பிதைக்கிறதுக்கு.
மற்றபடி இது எதர்ச்சியாக கிடையாது. ஏன்னா 9 மணிக்கு போன பையன் அந்த இடத்த விட்டு எங்கேயுமே தாண்டலை. வேற அந்த ஏன்னா எந்த அவ்வளோ இடம் பார்த்துட்டு வேற அங்கே வேற யாரும் தூக்கிட்டு போகிறதுக்கோ அந்த பையன் வேற எங்கேயும் போகிறதுக்கோ இல்லை வாய்ப்பே கிடையாது.
பிளான் பண்ணி தான் சார் கொண்டு இருக்கான் அவளை.
அப்போ இவ பக்காவாக பிளான் பண்ணி அதை கொலை பண்ணி உள்ளே வச்சு தென்னை மரத்தையும் தோண்டியாச்சு. தோண்டி வைக்கணும்னு தான் பிளான்.
என் பையனை கொல்லணும்னு சொல்லி கொன்னுட்டான் என் பிள்ளைய.
என்னுடைய நேம் மணிகண்டன்.
அவளுக்கு தூக்கு தண்டனை போடணும், தூக்கு தண்டனை
குழந்தைக்கு என்ன வேணும்?
1.5 வயசு.
போடணும்.
பையனோட பெரியப்பா. பையனுக்கு வெறும் 3 வயசு தான் ஆகுது.